Hi friends, இன்றைக்கி ரொம்பவே சத்தான ராகி மாவு வச்சு புட்டு செய்ய போகிறோம். இதுக்கு நான் வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இதோட தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 1 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி விரல்களை இப்படி வச்சு கலந்து விட்டுக்கலாம். கட்டி விழாமல் இந்த மாவை பெசரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி விரலை வச்சு நல்லா கலந்துக்கணும். சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி இறுகலாக பிசையக்கூடாது. சின்ன சின்ன கட்டிகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் பெரிய கண்ணுள்ள சல்லடை உங்கள் வீட்டில் இருந்தால் அதில் சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை பிசைஞ்சாச்சு. இதுக்கு பாருங்கள், நான் ஒரு 4 முறை தண்ணி தெளித்து பிசைகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசையும் போது மாவு நமக்கு நல்ல உதிரியாக நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த மாவு கொஞ்சம் தண்ணி அதிகமாக இழுக்குது. அதனால் நான் இதுக்கு ஒரு 4 முறை தண்ணி தெளித்து பிசைகிற வரைக்குமே இதுக்கு தண்ணி தேவைப்படுது. நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சமாக கூட தண்ணி தேவைப்பட்டால் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் மாவோட பக்குவம். பிடிச்சா பிடி வரணும், உதிர்த்தி விட்டால் உதிரியாக வரணும். இதுக்கு நான் தேங்காய் துருவல் 1 கப் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கிண்ணத்தில் இதை தேங்காய் துருவல் 1 ஸ்பூன், மாவு 2 ஸ்பூன், அடுத்து தேங்காய் துருவல் மாவு, இந்த மாதிரி மாறி மாறி லேயராக வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் டம்ளர் அந்த மாதிரி எது இருந்தாலும் அதில் ஃபில் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் மாவு எடுத்திருக்கேன். இது 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவு. நீங்கள் இது டபுளாக வேணும்னா 200 கிராம் மாவை எடுத்துக்கலாம். தேங்காய் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாவு ஃபில் பண்ணியாச்சு. நான் இதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கிண்ணங்களில் ஃபில் பண்ணி எத்தனை பேருக்கு, 4 பேருக்கு வேணும்னா 4 கிண்ணத்தில் வச்சுக்கிட்டோமா ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே எடுத்து கொடுத்தோமா அவங்களுக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி வைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபில் பண்ண கிண்ணத்தை ஒவ்வொன்றையும் நம்ம இட்லி பானையில் இட்லி தட்டு வச்சு அதில் வச்சு 15 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். வாசனைக்கு நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.